Hello friends, welcome to Ramya channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான தக்காளி வடகம் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் இல்லைனா குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 4 கப் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த கப்பில் 4 கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வடகத்துக்கு தேவையான மாவை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா தண்ணி கொதி வரட்டும். இப்போ 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்து வெட்டி வச்சுருக்கேன். ரஃப்பாக சாப் பண்ணிங்கனாலே போதும். அது கூடவே ஒரு 10 வரமிளகா, 10 பல்லு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எல்லாமே வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வரமிளகா, வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை இதை மூணை மட்டும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம தக்காளி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணி தண்ணியை தான் எதுவும் ஆட் பண்ண வேணாம், தக்காளி மட்டும் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. நமக்கு தக்காளி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் தண்ணி அளந்து ஊற்றணுமோ அந்த கப்லேயே எடுத்துக்கோங்க. 2 கப் அளவு மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். 4லிருந்து 5 கப் அளவு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கட்டிகளே இருக்கக்கூடாது, அந்தளவு கலந்து எடுத்துக்கோங்க. கைகளால் கூட கலந்துக்கோங்க கட்டி வரும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா. ஒவ்வொரு மாவுக்கு வந்து நிறைய தண்ணி குடிக்கும், ஒவ்வொரு மாவு வந்து தண்ணி குடிக்காது. நான் ஊற்றுனது வந்து இதில் ஒரு 4 கப் ஊற்றிருக்கேன். தண்ணி கொதிக்க வைக்க 4 கப் ஊற்றினேன். எனக்கு 8 கப்பே கரெக்டாக இருந்துச்சு 2 கப் மாவுக்கு. இன்கேஸ் நீங்கள் போடுற மாவு நிறைய தண்ணி குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னொரு கப்போ இல்லை 2 கப்போ வந்து நீங்கள் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற்றி வச்ச தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச தக்காளி விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மாவு வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 கைப்பிடி அளவு உப்பு ஆட் பண்ணுறேன். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா விட்டுருங்க. பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவு உப்பே கரெக்டாக இருந்துச்சு. பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவு வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நல்லா கலந்து விட்டுட்டு ஆட் பண்ணுங்கள். இல்லைனா அடியில் கெட்டியாக நிற்கும், மேலே இருக்க தண்ணி மட்டும்தான் வரும். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு கேஸோட ஃப்ளேமை வந்து லோவில் வச்சுருங்க. இல்லைன்னா சீக்கிரம் மாவு வந்து கெட்டிப்பட்டும், உருண்டை உருண்டையாக ஆகிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கைவிடாமல் கலந்துக்கோங்க. நான் அந்த மாவு பாத்திரத்தில் கொஞ்சம் மாவு ஒட்டி இருந்துச்சு, லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ கை விடாமல் நம்ம வந்து நல்லா கலந்து வச்சு கலக்கிக்கிட்டே இருக்கணும். அது நல்லா கூழ் பக்குவத்துக்கு வரும்.
எனக்கு வந்து 5லேருந்து 7 மினிட்ஸ் ஆச்சு நல்லா கெட்டியாகி வர்றதுக்கு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் வடகம். அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நான் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணால் ஆட் பண்ணலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கலர் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். மற்றபடி 10 வரமிளகா போட்டிருக்கோம் இல்லையா, அந்த காரமே நமக்கு கரெக்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்ற அளவு காரம் இருக்கும். இன்னும் நல்ல காரம் வேணும் அப்படிங்கிறவங்க இன்னொரு 4-5 வரமிளகா கூட நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம், உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு. கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளேயே நமக்கு நல்லா கெட்டியாகி வந்துடும். நம்ம இன்ஸ்டண்ட்டாலாம் நிறைய வடகம் வந்து ஆவியில் வேக வச்செல்லாம் எடுத்து போடுவாங்க, அதெல்லாம் சீக்கிரமே வந்து கெட்டு போயிடும். பட் இப்படி கூழ் காய்ச்சி போடுற வடகம் வந்து ஒரு வருஷமே ஆனாலும் கெடாமல் அப்படியே இருக்கும். நம்ம பக்குவமாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியானால் போதும். நல்லா சுற்றி பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வந்தாலே அந்த மாவு வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். மொட்டு மொட்டை அப்படியே வெடிக்கும் சுற்றியும். அந்த ஸ்டேஜ் வந்தாலே போதும். நம்ம வடகை ஊற்றுறக்குள்ளேயே இது வந்து கொஞ்சம் கெட்டியாயிரும். அளவளவாக எடுத்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்க்கு நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரவுண்ட் ரவுண்டாக தான் ஊற்றுறேன். எல்லா மாவுமே ஊற்றியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வடகம் எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு நாள்லேருந்து 2 நாள் அடிக்கிற வெயிலுக்கு காய போட்டிங்கன்னா நல்லா வடகம் வந்து காஞ்சு வந்துடும். காஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த துணியை திருப்பி போட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துட்டிங்கன்னா போதும். சூப்பரான வடகம் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Ramya channel சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.